உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நடக்காத துலாம் ராசிக்கு இவங்களுடைய பிளஸ்ஸும் இதுதான், இவங்களுடைய மைனஸும் இதுதான். ஏன்னா எப்பவுமே உண்மை மட்டுமே பேசுவாங்க. மனசுல பட்டதை தெளிவா பேசக்கூடியவங்க. மத்தவங்க இவங்களை எடை போட்டாலையும் இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, கரெக்ட்னா கரெக்டு தான், தப்புன்னா தப்பு தான். சொந்தமோ பந்தமோ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். முடிஞ்சா யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க தான். இவங்க கடவுள்கிட்டே வேண்டுனாலையும் சரி, கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும், முக்கியமா மழை பெய்யணும்னு வேண்டுவீங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு வருஷத்துடைய கடைசி மாதத்துல நிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எப்படி போக போதோ தெரியல, வரக்கூடிய தொடக்கம் நமக்கு எப்படி இருக்க போதோ தெரியல. இப்படி ஏக்கத்தோட இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு நிச்சயமா உங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நவகிரகங்களுடைய அமைப்பு காரணமா இருக்கு. அப்படி பாக்குறப்போ ஒரு மூன்று கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. இதன் காரணமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து வரப்போகுது. இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்ல காலம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன நம்ம தெளிவா பாக்கலாங்க. துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. புதன் பகவான் வக்ரகதியில இருக்காரு. இந்த அமைப்பே யோகம் தாங்க. அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் நிக்கிறாரு. இதுவுமே உங்களுக்கு சாதகம் தான். அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தை பொறுத்த ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகத்திலும் இருக்காங்க. இதுவும் உங்களுக்கு சாதகம் தான். அடுத்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. உங்களுக்கு சாதகமான அந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்புன்னு சொன்ன இல்லையா, சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான். அடுத்தா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முதல் கிரக மாற்றம் அப்படிங்கிறது மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதுவுமே உங்களுக்கு சாதகம் தான். சோ இதனால உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாக முடியும். கோப தாபங்கள் மறையும். காரியங்கள்ல வீரியம் எடுக்கும். இழுபறியான நிலை கூட இப்ப சுறுசுறுப்பாக மாறும். அடுத்தவர்களால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் மாறப்போகுது. ஆனா எதை பேசுனாலும் சரிங்க, துலாம் ராசிக்காரங்க முன்னாடி நான் சொன்னேன் மனசுல பட்டதை பட்டுன்னு பேசிடுறீங்க. பேச்சுல நிதானம் இருக்கணும். அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாக்கா அது ஏத்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லதுக்காக தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் மறையும். குடும்பத்துல இருந்த டென்ஷன் பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில டென்ஷன், வீண் அலைச்சல்லாம் எத்தனை நாளா சந்திச்சு வந்திருப்பீங்க. இனி வந்துட்டு வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் சரி வீட்லயும் சரி நிம்மதியா இருக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மாறி இருக்கு. பகை மாறப்போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே சிறப்பான காலகட்டம். பண வரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிகமா கிடைக்கும்.
பண பிரச்சனை, பணத்தால ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சொத்துக்கள்ல இருந்த தடைகள் தாமதங்கள் அகலும். சொத்து பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸ்ன்னு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காரருக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் கையில இருக்கும். உங்களை தேடி பதவிகள் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்தணும். குறிப்பா நான் யோகம்னு சொன்னேன், கோடீஸ்வர யோகம்னு சொன்னேன். பண வசதி நல்லபடியா இருக்க போகுதுங்க. பணம் பல விதத்துல துலாம் ராசிக்கு தேடி வரப்போகுது. நஷ்டத்துல இருந்த தொழில் கூட இனி வந்துட்டு லாபத்துல போகும். வீண் செலவு, வறிய செலவு, தேவையில்லாத செலவுகள்லாம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்க இல்லையா, அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். இனி உங்களுக்கு ஒத்த ரூபாய் ஆனாலும் சரி, அந்த செலவுகள் அப்படின்னு சுப செலவுகளாக மாறும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இனம் புரியாம ஒரு மாதிரி பதட்டத்துல சுத்திக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மற்றும் பிள்ளைகளுடைய திருமண விஷயத்துல மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் உண்டு. குடும்பத்திலேயே கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு, அந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யுன்யம் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு, உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு, தனியார் துறையாகட்டும் அரசாங்க துறையாகட்டும், எந்த தொழில் நீங்க செய்தாலும் சரி, பணிச்சுமைகள் குறையும், வருமானம் பெருகும். உங்களுடைய அதீத உழைப்பின் காரணமா அப்பப்ப கொஞ்சம் உடல் அசதி ஏற்படுறதுக்கும் சோர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன் தான். அது மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கிட்ட ஒத்துழைப்பு சார்ந்த மனசுக்கு ஆறுதலான விஷயங்கள் நடக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் விற்பனையில லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறவங்க உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அந்த எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உங்களுக்கு இத்தனை நாளா பிரச்சனையா இருந்த எல்லா விஷயங்களும் சரியாக போகுது. குடும்பத்துடைய சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சியான நிலைக்கு மாறப்போகுது. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்குங்க. இது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் உண்டு. வேலையில இருக்கிறவங்களுக்கு சரிமா, எங்களுக்கு தான் சரியான வேலையே அமையலையே, அன்றாட கூலி வேலை பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குங்க. நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சம்பாதிக்கணும் கூட ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கான வாய்ப்புகள் அமையும். வேலையே இல்லை, படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டே இருக்க, சரியான வேலை அமையலையா, நல்ல வேலை அமையும். முயற்சி மட்டும் கை விட்டுடாதீங்க. இன்னைக்கு நாளைக்கெல்லாம் கிடையாது, திடீர்னு ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கட்டாயம் அமையும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா போகலாம். அதே போல இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காமா, வேற வேலை பார்க்கலான் இருக்கேன், இதுல போதுமான வருமானம் இல்லை, இந்த வேலையை பார்த்துட்டு அடுத்த வேலை பார்க்கலாமா, இல்ல இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை பார்க்கலாமா அப்படின்னாக்கா இந்த வேலையில இருந்துகிட்டே அடுத்த வேலையை ரெடி பண்ணுங்க. மத்தபடி இதை விட்டுட்டு தேடுறங்க அப்படிங்கறது உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகப்படுத்தும். பட் ஆனா கண்டிப்பா ஒரு நல்ல வேலை அமையும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் வந்துட்டு இப்ப கைகூடி வரும். இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் கூட கடகடன் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு மனசுக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாத்தையுமே இப்ப வந்துட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு தொடங்குங்க. கட்டாயம் நல்ல விதத்துல முடிஞ்சு வரும்.
அதே மாதிரி திருமணம் ஆகி சண்டை சச்சரவு கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா கூட சரி, இந்த காலகட்டத்துல பேச்சுவார்த்தை நடத்தினா திரும்பவும் ஒண்ணு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காதல்ல ஈடுபட்டிருக்கிறவங்க இந்த நேரத்துல மூவ் பண்ணீங்க அப்படின்னாக்கா திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சோ எந்த வேலையை நீங்க செஞ்சாலும் சரிங்க, துலாம் ராசி சேர்ந்த யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லதுன்னு படுறத இப்போ வந்து முயற்சி செய்து பாருங்க. இன்னும் அதிகமான நன்மைகளை கொண்டு அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். அதிகமா ஆன்மீகத்துல மனசை ஈடுபடுத்திக்கோங்க. தெளிவா இருங்க. பேச்சுக்கள் நிதானம் மட்டும் உங்க செயல்பாடுகளையும் நிதானத்தை கடைபிடிங்க. மத்தபடி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண நெருக்கடிகள் இத்தனை நாளா நீங்க தவிச்சுக்கிட்டு வந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பண பிரச்சனை தீரும். படிப்படியா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். சட்டுன்னு முடியக்கூடிய விஷயங்கள் உடனே சரியாயிடும். கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் படிப்படியாக காணாம போகும். அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் லாபகரமான காலகட்டம். மற்றபடி ஐடி துறையில இருக்கிறவங்க, மீடியாக்கள்ல இருக்கிறவங்க, வேற ஏதாவது பெருசா பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கூலி வேலை பார்க்குறவங்கல இருந்து கோடீஸ்வரர் வரைக்குங்க பொருளாதார நிலையில எந்த ஒரு நெருக்கடியும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல இல்லை. ஏன்னா பட்ட கஷ்டம்லாம் பயங்கரமா பட்டுட்டீங்க. இனி பணத்தால உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வராது. இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகிடுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே துலாம் ராசிக்கு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தியிருக்கும். இப்ப விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தங்கு தடையற்ற புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. புகழ் பாராட்டுகள் வந்து சேரும். இது வந்து பொதுவாவே துலாம் ராசி சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் வந்து புகழையும் பாராட்டையும் சேர்க்குங்க. உங்களுக்கு நல்ல பெயர் வரும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்துல யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. எல்லா விஷயங்களையும் விழிப்புணர்வோடு செயல்படணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. பண வரத்து திருப்தியை கொடுக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல கையிருப்பு கூடும். மாணவர்களுக்கு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. எதிலும் வெற்றி. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கல்வியில முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். சக ஊழியருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அப்படி போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா உங்களோட உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். அடுத்து நீங்க எதிர்பார்த்த பண வரவு இருக்குங்க. அடுத்த விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அதிக வெற்றியை கொடுக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். காரியத்துல மட்டும்தான் வீரியம் காட்டணும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு.
பிரச்சனை எல்லாம் சாதாரணமா சமாளிச்சிருவீங்க உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பத்தின கவலை குறையும். ஆர்வமா படிப்பீங்க. அதிக மதிப்பெண்கள் உண்டு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமா இருக்கு. அரசு வேலைக்கு ட்ரை பண்றீங்களா? நிச்சயம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்களும் அரசு அதிகாரியாக மாற முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணவரவு குறிப்பா திருப்திகரமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள்ல மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும். தடை தாமதங்கள் நீங்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, துலாம் ராசிக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அனுதினமும் வீட்டுல வந்து பூஜைகள் செய்து தீப தூப ஆராதனை காட்டி ஒவ்வொரு நாளுமே இருபத்தி ஏழு முறை ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றின்னு துர்கா தேவியுடைய நாமத்தை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. துலாம் ராசிக்கு துர்க்கை அம்மன் தான் உகந்த தெய்வம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு நான்கு. ஆக மொத்தத்துல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே பொற்காலம் தான். தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். நீ இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே சந்தோஷம் நிலைக்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மாற்றத்தை மட்டும் இல்லைங்க, முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வந்த கஷ்டங்களுக்கு அறியட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.